ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன்ஸ்டன்ட் ரசம், அதாவது புளி கூட சேர்க்காமையே நம்ம இன்ஸ்டன்ட் ரசம் வைக்கிறதுக்கு அதுக்குரிய பொடியை தான் நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்குரிய தேவையான பொருட்களை நான் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே எப்படி வறுக்கணும், பக்குவமாக வறுக்கணும், புளியையே எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு வானொலி அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு கப் மல்லி வந்து போட்டுக்கிடுவோம். ரொம்ப வறுக்கக்கூடாது, சும்மா அப்படியே சூடு ஏறுனா போதும். அப்படியே எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடுவோம். அடுத்தது அதே கப்ட்ட கால் கப் வந்து மிளகு, அதையும் அதே மாதிரி தான் சூடு ஏறுனா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது.
வலது தலை மறந்து விட்டாய் கேளடா கண்ணா, அவன் வடித்து வைத்த ஓவியத்தை
ஓகே, இதுவும் பாருங்கள் சூடு ஏறிடுச்சு. அடுத்தது சீரகம் கால் கப்புக்கு கொஞ்சம் கூடங்க, அதையும் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் வறுக்கணும், ரொம்ப பொரிய விடக்கூடாது.
மாமர இலை மேலே
ஓகே, அடுத்தது துவரம்பருப்பு, அதுவும் கால் கப்பு. இதை ஓரளவுக்கு லைட்டாக ரெட்டாக வரும்போது நம்ம நிப்பாட்டிடணும். கொஞ்சம் லவை லைட்டாக செவக்க வறுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கும்போது லைட்டு ப்ரௌனாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த சமயம் இது கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் நம்ம வந்து எடுத்து அதையும் போட்டுக்கணும். இப்போ கடலைப்பருப்பு, அதுக்கும் கால் கப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும், அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் கூட இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். கடலைப்பருப்பு கம்மியாக போடணும். அதுவும் அதே மாதிரி தான் லைட் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் லைட்டாக வறுக்கணுங்க. இப்போ கடலைப்பருப்பு பாருங்கள் லைட்டாக ப்ரௌனாக வருது. இந்த ச இது போதும், இந்த சமயம் கரெக்டாக இருக்கும், எடுத்துருவோம்.
தூங்காத விழிகள்
அடுத்தது பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கிடுவோம்.
உன் துணை தேடும் நெஞ்சம்
இது நல்லா மொறு மொறு மொறுன்னு வறுக்கணுங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த சமயம் இதை இறக்கிடுவோம்.
ஆனந்தம் எனக்கேது
அடுத்தது நம்ம வத்தல், அதாவது காஞ்ச மிளகா. இது வந்து தேவையானா போட்டுக்கோங்க. நம்ம வந்து மிளகா கா மிளகு நிறையா போடுறோம், அதனால் நான் வந்து சும்மா ஒரு மூணு நாள் போடுறேன், அவ்வளோதான்.
தேடும் நெஞ்சம் ஒன்று.
இப்போ நல்லா வெந்துருச்சு, அதையும் போட்டுருவோம். இப்போ அடுத்தது பெருங்காயம். பெருங்காயம் வந்து கூட கொஞ்சம் நேரம் ஆகும், அது வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து பாருங்கள், இந்த புளியை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. சைடில் இந்த மாதிரி குச்சிலாம் நிறையா வரும். இந்த குச்சியெல்லாம் நம்ம எடுத்து கீழே போட்டுடணும், கீழே போட்டுடணும். அது மாதிரி இந்த இந்த இது மாதிரி பட்டை பட்டையாக ஒரு இடத்துலலாம் இருக்கும், அதையும் எடுத்துடணும். நம்ம எடுத்துட்டு நான் க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த சைடில் உள்ள குச்சி நாரெல்லாம் எடுத்துடணும்.
இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லாவே நம்ம வந்து அப்படியே வதக்கிட்டோம். இதில் நீங்கள் வந்து எண்ணெய் விட்டும் கூட நீங்கள் வதக்கணும்னா வதக்கிக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் விடவே இல்லை, அப்படியே தான். ஓகே, இதையும் போட்டாச்சு. இப்போ அடுத்தது நம்ம புளி எடுத்து வச்சுருக்கிற புளியை போட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த புளியை போட்டதுக்கப்புறம் நீங்கள் நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக அப்படியே கிண்டணும். நல்லா அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரத்தில் இந்த புளியை போட்டுட்டு எல்லாமே ஒன்று போல் வேக வைக்கணுங்க. அதில் தான் இது இருக்குது முக்கியமானது. ஒன்று போல் வேகணும், ஒன்று போல் திருப்பி போடணும். நல்லா இந்த மாதிரி பரத்தி விட்டு வேக விட்டணுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கிடுவோம். இந்த புளியை மட்டும் வறுக்கும் போது ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்மெல் வரும். அதாவது அந்த ஸ்மெல்லு அது இருக்க தான் செய்யும். ஓகே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் தான் இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக செவக்கணும். இப்படி செவந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா புளி வந்துருச்சு. நல்லா கடகடன்னு மிக்சியில் போட்டு நம்ம ஓட்டும் போது நல்லா அழகாக ஒன்று போல் அரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லாவே வறுத்தாச்சுங்க. இந்த இந்த மாதிரி லைட்டாக கருகணும். கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கருகி இருக்கு பார்த்தீங்களா. இப்படின்னா தான் உங்களுக்கு இதை ஆற வச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வேறு பா வேறு தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கிடுவோம். கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆற விட்டு இதையும் வறுத்து வச்சுருக்கிறதையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம் மிக்சியில். இப்போ பாருங்கள், சத்தத்தை பார்த்தீங்களா? ஓகே, முதல்ல இதை மட்டும் நம்ம ஒரு அரை அரைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு தட்டில் தட்டிக்கிடுவோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புளியையும் நம்ம அரைச்சிருவோம். என்றைக்குமே நம்ம வந்து புளியை அரைக்கும் போது கொஞ்சம் என்ன செய்யணும் தெரியுமா? இப்படி இப்படி த இப்படி எடுத்து எடுத்து விட்டு நம்ம வந்து விட்டு விட்டு அரைக்கணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ஓரளவுக்கு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த சமயம் வந்து நம்ம அந்த பொடியை இதோட அப்படியே நம்ம கலந்து விட்டுறணும், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சுங்க. போட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நல்லா மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்ஸ்டன்ட் ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து மூடி வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஏர் டைட்டாக கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டிங்கன்னா இது வந்து ஒரு மூணு மாதத்துக்கு வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தேவைப்படுற நேரத்தில் நம்ம இதே மாதிரி அரைச்சிக்கிடலாம்.
இந்த ரசம் அடுத்து எப்படி செய்யலாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.